ஓம் விநாயகாய நமக, விக்னராஜாய நமக. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சிங்கத்திருளப்பனே. அன்புள்ள bakthi glitz நண்பர்களே வணக்கம். 2026ஆம் ஆண்டுக்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். 2026ஆம் ஆண்டு மார்கழி 17ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அன்று பிறக்கிறது. புது வருட பிறப்பன்று பிரதோஷ நாள், மிகவும் விசேஷமான நாள். புது வருடம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. அன்புள்ள மேசராசி அன்பர்களே வணக்கம். 2026ஆம் ஆண்டிற்கான பலன். மேச ராசினருக்கு 80 மார்க், 80 மார்க்குகள் மதிப்பெண்கள் கொடுக்கலாம். குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சிம்ம ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். 2026ஆம் ஆண்டு மேச ராசியினருடைய லட்சியங்கள் நிஜமாகும் ஒரு ஆண்டாக இருக்கும். மனதில் என்ன திட்டங்களை தீட்டியீர்களோ அனைத்தும் செயல் வடிவம் பெறும். உங்களுடைய எண்ணங்கள் நிஜ வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் ஆகியவற்றின் நிலையான தாக்கங்கள் இந்த மேச ராசியினரின் மன வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை கொண்டு வரும். அதிர்ஷ்டத்தின் முழுமையான பலனை அடைய சற்று கடினமாக உழைக்க வேண்டும். உழைப்பு அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த நற்பலன்களை அளிக்கும். பல ஆண்டுகளாக தள்ளி போன ஆண்டுகள் இந்த ஆண்டு நல்ல விதமாக நடைபெறும் வாய்ப்பு உண்டு. உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்திக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் வருகிறது. கிடைக்கும் வாய்ப்பினை முறையாக பயன்படுத்திக் கொண்டால் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரை மிக நன்றாக இருக்கும். எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே பொருளாதார வளம் பெறும். ஆண்டின் தொடக்கத்தில் செலவுகள் அதிகரிக்கும் நிலையிலும் இரண்டாம் பாதியில் உங்கள் நிதிநிலை மிகவும் அதிகரிக்கும். அதாவது ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. குரு பெயர்ச்சி தங்களுக்கு ஓரளவு சாதகமாகவே இருக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் செலவுகளை திட்டமிட்டு செய்து பொருளாதார நிலையை மேம்படுத்துவீர்கள். சமூகத்தில் உயர் அந்தஸ்து கிடைக்கும். புகழ் செல்வாக்கு பெருகும்.
முக்கிய நிகழ்வுகளில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். செவ்வாய் கிரகத்தின் பார்வை உங்கள் வாழ்க்கையில் திடீர் செலவுகளை அதிகரிக்கும். இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மூலமாக இந்த செலவுகளை சமாளித்து உங்கள் சேமிப்புகளை பாதுகாக்கும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. காதல் வாழ்க்கை. சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து காதலை வெற்றி பெற வைக்கும். மன வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் காணப்படும். மனஸ்தாபங்கள் அனைத்தும் மறையும். பிப்ரவரி மார்ச் மாதங்களில் ஒரு நல்ல செய்தியை தாங்கள் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நீண்ட நாள் சிகிச்சை பெறுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். தொழில் துறையில் முன்னேற்றம். ஓரளவு பணம் சம்பாதிப்பீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ள அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலம் இது. வியாபாரத்தை பொறுத்தவரை நிதி நிலை மேம்படும். மாணவர்கள் நன்றாக படிப்பர், நல்ல மதிப்பெண்களை பெறுவர். கலைத்துறை நன்மை. கலைத்துறை சம்பந்தப்பட்ட அன்பர்கள் கலைத்துறை நிகழ்ச்சிகளுக்காக வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு செல்லலாம். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். கேதுவினால் குழந்தைகளின் கல்வியில் மட்டும் சற்று கவனம் தேவை. ஆண்டின் பிற்பகுதியில் கவனம் தேவை. ஆக மேஷ ராசினருக்கு எல்லா வகையிலும் நன்மை பெறக்கூடிய ஆண்டு. கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.